ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அபிமான அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். ரொம்ப வருத்தமா இருக்கு, வேதனையா இருக்கு. மாபெரும் கேவலத்தை இன்னைக்கு நம்ம சந்திச்சிருக்கிறோம். நாளுக்கு நாள் அதிகரிச்சு வரும் லாக்அப் டெத். உண்மையிலே இதனுடைய பின்னணி என்ன? திருப்புவனம், சிவகங்கை மாவட்டத்திற்கு உட்பட்ட திருப்புவனம் என்ற ஊர்ல பத்ரகாளி அம்மன் கோவிலில் வேலை செய்த காவலாளர் அஜித்தினுடைய அகால மரணம் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் இணையதளத்தையும் ஆழ்ந்த சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
A team of special team in a police vehicle going to a particular place, picking up a person. Yes.
காவல்துறையினுடைய அட்டூழியங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் இந்த நிலையில் பல தரப்பிலிருந்து எதிர்ப்புகள் எழுந்த வண்ணம் உள்ளன.
2 days kept in surrounding area, Yes. Beaten him, and finally he is declared dead.
இதை இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அதிலும் குறிப்பாக சங்கு பகுதியில் ஏற்பட்ட தீவிர காயம் உயிரிழப்புக்கு நேரடியான காரணமாக இருக்கலாம் என
பத்ரகாளி அம்மன் கோவில்ல ஒரு தம்பதியினர்கள் வராங்க. அவங்க வந்துட்டு கார்ல 10 பவுன் நகை வச்சிருக்காங்களாம். காரை பார்க் பண்றதுக்கு காரோடைய சாவியை ajith கிட்ட கொடுக்குறாங்களாம். ajith யாரு? அந்த கோவிலுக்கு ஒரு காப்பாளரா இருக்காரு. ஸோ பார்க்கிங் பண்றதுக்கு கொடுத்த அந்த சாவியை அவர் பார்க்கிங் பண்ணும் பட்சத்துல அந்த காருக்குள்ள இருந்த 10 பவுன் நகையை வந்துட்டு அவர் திருடிட்டாருன்னு போலீஸ்ல வந்துட்டு கேஸ் கொடுத்துருக்கு அந்த குடும்பம். இதை அடுத்துதான் இந்த கேஸை ஃபர்ஸ்ட் துவங்குது. சரிங்களா? இவர் என்ன சொல்றாரு அஜித்னா, நான் வந்துட்டு அந்த காரை பார்க் பண்ணல, என் நண்பர்கிட்ட தான் கொடுத்தேன். அவங்க ரொம்ப நேரம் காரை ஓட்டிட்டு தான் பார்க் பண்ணிருக்காங்க. நான் கேட்டதற்கு காரை பார்க் பண்றதுக்கு ஏன்னா பரபரப்பான பிளேஸ் அது, காரை பார்க் பண்றதுக்கு இங்க இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசப்படுது. சரிங்களா? இதற்கு இடையில வந்துட்டு அஜித்தை வந்துட்டு அழைத்து சென்று விசாரணை நடத்தும் போது பல இடங்கள்ல கிட்டத்தட்ட 18 இடத்திற்கும் மேற்பட்ட இடத்துல உடல்ல காயம் ஏற்பட்ட நிலையில, குறிப்பா தொண்டை பகுதியில அதிகமான பலத்த காயம் ஏற்பட்டு இருக்கு. இது கூட அவருடைய மரணத்திற்கு காரணமா இருக்கும் அப்படின்னு கூட முதல் கட்டத்துல சொல்லப்படுது.
இந்த வகையில் இந்த வெளிப்புற மற்றும் உட்புற காயங்களை அஜித்குமார் விசாரணையின் போது
இன்னும் நிறைய விஷயத்தை அடுக்கடுக்காக வந்துட்டு வைக்கப்படுது.
போலீசாரால் சித்திரவதை செய்யப்பட்டிருக்கலாம் என்கிற புகாருக்கு இது பலம் சேர்க்கும் வகையில் தற்போது இருக்கிறது. வேதவல்லி.
இதுல இன்னொரு வேதனை பாருங்க, அவர் அடிக்கிற அடியில அவருக்கு வலிப்பு வந்திருக்கு. மேபி மண்டையில அடிபட்டு இருக்கணும். வலிப்பு வருது அப்படின்னா மண்டையில மேபி அடிபட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. பதற்றத்துல அந்த இருந்த சூழல்ல பயத்துல அவருக்கு வலிப்பு வந்ததாக சொல்லப்படுது இல்லையா? பட் மண்டையில அடிபட்டாலும் கூட இதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கலாம். ஏன்னா மண்டை பகுதியிலும் பலத்த காயம் இருப்பதாகவும் சொல்லப்படுது. ஸோ 18 இடத்திற்கு மேற்பட்ட இடத்துல அடிபட்டு இருக்கு இல்லையா? முதுகு, கை, கால் உட்பட பல இடங்கள்ல அடிபட்டு இருக்கு. மேபி மண்டையில பலத்த காயத்தோடு ஒரு அடிபட்டு இருக்கக்கூடும். அதனால கூட அந்த மாதிரி ஒரு வலிப்பு ஏற்பட்டிருக்கலாம். இப்படியெல்லாம் எதிர்பார்க்கப்படுகிறது அவருடைய குற்றப்பத்திரிகையை வச்சு பார்க்கும்போது. எவ்வளவு வேதனை பாருங்களேன், எவ்வளவு ஒரு வக்கரம் பாருங்களேன். காவல்துறை அதிகாரிகள் யாரு? எதற்காக அவர்கள் இந்த நாட்டிற்கு தேவை? காவல் நிலையங்கள் எதற்கு? காவல்துறை அதிகாரிகள் எதற்கு? சிறைச்சாலைகள் எதற்கு? முதல் காவல்துறை அதிகாரிக்கு கைதிகளை அடிப்பதற்கு யார் பர்மிஷன் கொடுத்தா? சட்டத்துல இடம் இருக்கு அப்படி இப்படி எல்லாம் அடிச்சு நாசமாக்கணும்னு? நான் என் கண்களால் பல காவல்துறை அதிகாரிகளை பார்த்திருக்கிறேன். இந்த சமுதாயத்தில் பல காவல்துறை அதிகாரிகளை பார்த்திருக்கிறேன். வேதனையோடு இந்த இடத்துல தெரிவிக்கிறேன், நீங்கெல்லாம் மனுஷங்க தானே இல்ல மிருகங்களா? கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட கோர்ட்டு கேள்வி கேட்டது, அது எப்படி காவல் நிலையங்கள்ல இருக்கக்கூடிய பாத்ரூம் மட்டும் வழுக்கிக்கிட்டு போகுது? விசாரணையின் பேர்ல அழைத்துட்டு போற கைதிகளுக்கெல்லாம் கையில காலில் மாவு கட்டு போட்டு அனுப்பி விட்டுங்க, கேட்டா கக்கூஸ்ல வலிக்கு விழுந்துட்டான்னு சொல்றீங்க, அது எப்படி உங்களுடைய கழிவறை மட்டும் வழுக்குது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருந்தாங்க. 1000 குற்றவாளி தப்பிக்கப்படலாங்க, ஒரு நிரபராதி பாதிக்கப்படக்கூடாது.
அடிச்ச பிறகு அந்த அவனுக்கு மோசம் வெளியாகுது, நீர் போயிடுது, பிளட் காதுல வருது.
சாஃப்டா தலையில தடவி கொடுத்து முதுக தடவி கொடுத்து கேட்க முடியாது. என்னடா தங்கம் நீ படத்தை எடுத்தியாடா கேட்க முடியாதுதான், அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஓகேவா? அதற்காக ஒரு வழிமுறை இருக்கு. எப்படியெல்லாம் வந்துட்டு அடிச்சு மிதிச்சு நைய புடைச்சு உசுரை வந்துட்டு எடுத்து அவன் வாயில உண்மையை வர வைக்க நீங்க போராடுவீங்களா? மேபி அவர் ரெண்டு வார்த்தை எக்ஸ்ட்ரா பேசியிருக்க கூடலாம். இல்ல அப்படின்னா இன்னொரு விஷயமும் இருக்கு. கம்ப்ளைண்ட் கொடுத்தவர்களே பணத்தை கொடுத்து இந்தாங்க கொஞ்சம் வச்சுக்கோங்க, நாலு காட்டு காட்டுங்க அப்படின்னா தான் ஒத்துப்பான், இப்படியெல்லாம் பேச வச்சு மேபி அந்த பையனுடைய வாழ்க்கையை நாசமாக்கி இருக்கலாம். உங்களுக்கும் புள்ள குட்டி இருக்குங்க. அந்த பெத்தவங்க அழுகுறத பாருங்க சார், காதுலலாம் ரத்தம் வந்திருக்கு சார். நான் தான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, தலையில அடிபட்டு இருக்க கூடுன்னு. ஐயோ பாவங்க, பெத்தவ தன் பிள்ளைய பார்த்து கதறத, குடும்பம் அந்த கதறத, ஐயோ அந்த உடம்புல உயிரை வச்சுக்கிட்டு அதை பார்க்க முடியலங்க, ரத்தம் துடிக்குது. காவல்துறை அதிகாரிகள்ங்கிற பேர்ல இருக்கக்கூடிய எல்லாரையும் குறை சொல்லக்கூடாது. ஆனா ஒரு சில குற்றவாளிகளை நாங்கள் நன்றாக பார்க்க முடிகிறது சார். சென்னையில பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா எத்தனையோ பாலியல் தவறுகள் நடக்குது. மசாஜ் பார்லருங்கிற பேர்ல பாலியல் குற்றங்கள் நடக்குது. ஆனா குற்றம் நடக்கிற இடத்துல எல்லாம் ரைடு போடுறது இல்ல. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் சொன்னார், அவருடைய நண்பர் வந்துட்டு ஒரு ப்ரொஃபஷனலா ஒரு தெரப்பி சென்டர் ஓபன் பண்ணியிருக்காங்கல. அது வந்துட்டு இந்த தாய் மசாஜ்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. அங்க போயிட்டு ஒரு காவல்துறை அதிகாரி உள்ள போயிட்டு நீ வந்து தவறா வந்து பண்ற அப்படிங்கிற மாதிரி கொண்டுட்டு போயிட்டாங்க. இல்ல நான் அப்படிலாம் பண்ணலங்க, நான் நேர்மையா பண்ணிட்டு இருக்கேன். நீ நேர்மையா பண்ணிட்டு போ, எனக்கு வர வேண்டியதை தந்தா நான் ஏன் பேச போறேன், நீ எப்படி வேணாலும் பண்ணிட்டு போ, அதை பத்தி தப்பு இல்லை, எனக்கு வர வேண்டியது வந்துடணும், இப்படி ஓப்பனா கேட்டாங்களா சார்? பார்க்க முடியுது சார். குற்றவாளிக்கே தெரியாத குற்றங்கள், குற்றவாளிக்கே தெரியாத குற்றவாளிகளினுடைய பகுதிகள், குற்றம் நடக்கக்கூடிய பகுதிகள், குற்றம் நடப்பதற்கு முன்னே பல போலீஸ்காரர்களுக்கு தெரிந்து விடுகிறது. லஞ்சம் இல்லை என்றால் பதவி, இது இரண்டையும் கையில வச்சுக்கிட்டு இப்படி அடிச்சு சாவடிக்கிறீங்களே, உங்களுக்கு மனசாட்சி உறுத்தலையா? எனக்கு தெரிந்த ஒரு போலீஸ்காரருடைய பையனை சாலை விபத்துல இறந்துட்டாங்க சார். எப்படி அழுந்தாங்க தெரியுமா? நடு ரோட்ல கார் மிச்சி அந்த அவன் அப்படியே எடுத்துட முடியாது, உறுப்பெல்லாம் பிரிஞ்சு போயிருன்னு சொல்லிட்டு ஒரு ஏதோ ஒரு தகடை வச்சு அப்படி அழுந்தாங்க சார். ஏன் பாவம் அப்படி பண்றீங்க, பதுவா அப்படி பண்றீங்க, உங்களுடைய பதுவா உங்களுடைய பாவம் அப்படி மாதிரி இருக்கு. எவ்வளவு தவறுகள். எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் ஓப்பனா சொல்ல போனா அவரும் தப்பு பண்ணியிருக்காரு, சமுதாயத்துல நிறைய சிறு சிறு தவறுகளை செய்திருக்கிறார். நண்பர்கள் கூட்டம் சரியில்லை, வெட்டித்தனமா செய்த வேலைகள் எல்லாம் வினையாகி போய் ஒரு 4-5 தரக்க அவனை வந்து லாக்கப்ல வச்சதுக்கு பிறகு அந்த ஏரியாவுல என்ன தவறு நடந்தாலும் கலவரம் நடந்தாலும் இவன் தான் காரணம்னு கொண்டுட்டு போய் உட்கார வச்சிருவாங்க. பழைய பெண்டிங் கேஸ் எல்லாம் அவன் தலையில எழுதி போட்டுருவாங்க. ஐயோ எவ்வளவு பாவம் பாருங்களேன். ஆக்சுவலி எனக்கு புரியவே இல்லைங்க இந்த இடத்துல, இவங்களை புரிஞ்சிக்கவே முடியலங்க. இவங்களுக்கு புள்ள குட்டியெல்லாம் இருக்கத்தானே செய்யுது, சொசைட்டில இவங்களுக்கு வரம் கிடைக்க மாட்டேங்குது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் தான். பாவம் சார். நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, இந்த நாட்டுல அமைச்சர்கள் பையன் இன்னும் பல பேரெல்லாம் தவறு செய்கிறார்கள். பதவியை வைத்து பணத்தை வைத்து இன்னும் சில பேருடைய பினாமிங்கிற பேர்ல எத்தனை அட்டூழியங்கள் இந்த தேசத்துல நடக்குது. பெண்களுக்கான அநீதிகள் நடக்குது, கூட்டு பாலியல் வன்புணர்வு நடக்குது. ஈஸியா தப்பிச்சிடறான் சார். இல்லை என்றால் அவர்களுக்கு வந்துட்டு ஆயுள் தண்டனைங்கிற மாதிரி கொடுத்துருவாங்க. 5 வருஷத்துக்கு அப்புறம் அவன் வெளி வந்துடலாம். இல்ல ஏதாவது ஒரு காந்தி ஜெயந்தி அன்னைக்கு கூட வெளி வரலாம். நிர்பயா வழக்குல அப்படித்தானே வெளி வந்தாங்க. நாட்டையே உலுக்கிய நிர்பயா வழக்கு தெரியுமா உங்களுக்கு? அந்த வழக்குல கைதானவன் எப்படி வெளி வந்தான் தெரியுமா? ஒரு தையல் இயந்திரம் 10,000 ரூபாய் பணத்தையும் கொண்டுட்டு ஒரு காந்தி ஜெயந்தி அன்னைக்கு வெளியே வந்துட்டான். அவ்வளவுதான், மக்கள் மறந்தாச்சு. யாருக்காவது தெரியுமா? நான் சொல்லி சில பேருக்கு தெரியலாம். நிர்பயாவே யார் என்று பல பேருக்கு இப்போ தெரிவதற்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி இந்த வழக்கும் கூட காலப்போக்குல முடிஞ்சு போயிடும். எழுதி வேணாலும் வச்சுக்கோங்க, யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த கர்மம் நடக்க தான் செய்யும். இது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடிய அதிகாரிகளுக்கு உடனடியாக மரண தண்டனை வழங்க வேண்டும்.
நீங்க கொடுக்குற சாதாரண சின்ன சின்ன தண்டனைகள் எல்லாம் எந்த மூளைக்கு? நான் தெரியாம கேட்கிறேன், யாரு திருந்துவா? மரண தண்டனை உடனடியாக கொடுக்க வேண்டும். பாவத்தின் சம்பளம் மரணங்கிற மாதிரி இந்த மரணத்தின் சம்பளத்தை அவன் அனுபவித்தாக வேண்டும். அது மரணமாகத்தான் இருக்க வேண்டும். சட்டத்தின்படி அவன் நிச்சயமாக கூண்டில் நிறுத்தப்பட்டு தூக்கு தண்டனை அவருக்கு கொடுக்கப்பட வேண்டும். அதுவும் பொதுமக்களின் மத்தியில கொடுக்கணும். குறிப்பா அந்த பையனுடைய பெற்றோர், உறவினர்கள், நண்பர்களுக்கு மத்தியில இதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அனைவரையும் தூக்கிலிட வேண்டும். அப்படி ஒரு சட்டத்தை இந்த இந்தியாவுல ஏற்றுங்க. சும்மா நீங்க வந்துட்டு டிரான்ஸ்பர் கொடுக்கறதுனாலையும் இல்ல வேற ஒரு ஆயுத கிடங்குக்கு மாத்துறதுனாலையும் எதுவும் மாற போறது இல்ல. நீங்க தூக்கி ஜெயிலே வச்சாலும் கூட கொஞ்ச நாள்ல அவர் வந்துட்டு வெளியே வரதான் போறார். நீங்க எழுதி வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனா எங்களுக்கு தேவை இறந்து போன அந்த பையனினுடைய ஆன்மா சாந்தி அடைய, அந்த பையன் எப்படி இறந்தானோ அதே போல அதற்கு காரணமான அதிகாரிகள் தூக்கிலிட வேண்டும். இதனை ஒருமித்த குரலில் ஓங்கி அனைவரும் ஒழிப்போம் என்பதனை கேட்டு ரொம்ப வேதனையோடு விடைபெறுகிறேன். ஆனா நான் என்ன சொல்றேன், போலீஸா இருந்தா கூட விடாதீங்க. ஃபாரின்ல கூட போலீஸ் அதிகாரிகள் இருக்காங்க, ரொம்ப ரொம்ப ரெக்யூஸ்டா தான் பேசுவாங்க சார். நான் நிறைய பேரை பார்க்குறேன், சாரி ஃபார் the disturbance, ரொம்ப அழகா பேசுவாங்க சார். அவங்க பேச்சை பார்க்கும்போது அவங்க போலீஸ் அதிகாரியே தோணாது, மக்களில் ஒருத்தரா தோணும். ஆனா இங்க எப்படி டே வாடா, அவன் யாரா இருந்தாலும் சரி, என்ன வயசான ஆளா இருந்தாலும் சரி, மரியாதையே கிடையாது. அசிங்க அசிங்கமாக பேசுறது, மிரட்டுறது, கள்ளக்கடத்தல் வழக்குல போடுவேன், பெண்ணா போனா விபச்சார வழக்குல உன்னை போட்டுருவேன், அப்படி இப்படின்னு பேசி தயவு செஞ்சு கெஞ்சி கேட்டுக்கிறோம். தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களே, சாத்தான்குளம் பிரச்சனையில நீங்க என்ன கதர் கதர்னீங்க, அதற்கு பதிலடி கொடுக்க வேண்டும். அதனால் இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு உடனடியாக மரண தண்டனை வழங்க வேண்டும் என்பதனை தமிழக அரசின் சார்பாக தமிழக அரசு கோர்ட்டுக்கு பரிந்துரைக்க வேண்டும். அப்பனா தான் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இதெல்லாம் நடக்காம இருக்கும். நீங்களும் பெருமை பீத்திக்கலாம், ஓகே, என் ஆட்சியில இப்படி ஒண்ணு நடந்தது, நான் வந்துட்டு இப்படி ஒண்ணு செஞ்சு என் ஆட்சியில நடந்த களங்கத்தை தொடச்சிட்டேன்னு சொல்லி நீங்க மாறுதட்டிக்கலாம். நாங்களும் உங்களுக்கு சல்யூட் பண்ணுவோம். அதைத்தான் எதிர்பார்க்கிறோம். எத்தனை லட்சத்தை கொடுத்தும் அந்த பையனுடைய உயிரை நீங்கள் மீட்டிட முடியாது. எழுதி வேணாலும் வச்சுக்கோங்க. இறந்த தாய் தகப்பனினுடைய கண்ணீருக்கு நீங்க கொடுக்கிற லட்சங்களும் செக் புக்கும் எங்க ஆறுதல் சொல்லும்? நீங்களே மண்ணள்ளி தலையில போட்டுக்காதீங்க. மக்களின் ஆட்சின்னு சொல்லக்கூடிய நீங்க, மக்களின் பாதையில வரக்கூடிய முதலமைச்சர்னு பேர் வாங்கின நீங்க, இறந்து போன அந்த மகனுக்கு நிச்சயம் நீதி கிடைக்க வேண்டும் என்பதனை தாழ்மையாக எங்கள் samsudeenmedia கேட்டுக்கொள்கிறது என்பதனை தெரிவித்து வேதனையோடு விடைபெற்றுக் கொள்கிறோம். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சேர்கிறோம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.